Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கூடலூர் கொளப்பள்ளியில் தாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஷீட் போட்டிருந்தோம். ஸோ அவங்க வீட்லேயே தான் மறுபடியும் நம்ம roofing பண்ண போகிறோம். ஸோ இந்த roofing பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்டில் ஆல்ரெடி ரெட் கலர் ஷீட் போட்டிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் ஷீட் போட்டு ரொம்ப ஹைட் கம்மியாக இருக்குது. அந்த சன்சைடோட அடியிலேருந்து தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம எடுத்து நம்ம இப்போ பண்ண roofing ஹைட்டில் நம்ம அந்த ஆஃப் பித்துக்கு மேலே போட போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5 can liver மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். பாக்கி இருக்கிற இதே மெட்டீரியல் வச்சு தான் நம்ம எல்லாமே அடிக்க போகிறோம். ஸோ நார்மலாக ஃபஸ்ட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ஆணி அடித்து தான் அங்கே வெல்டிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க can liver எல்லாம் பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5 தான். ஸோ நம்ம ஹைட் ஏற்றி அதை விட கொஞ்சம் ஹைட் ஏற்றி நம்ம ஃப்ரெண்டும் தெரிகிற மாதிரி வீடு லுக்கு தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் ஏற்றினால அந்த ஆஃப் பீத்தியில் பார்த்தீங்கன்னா டிசைன் பைப் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் நல்லா தெரியுது. ஸோ அது ஒரே செவுரு மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம we board அடித்து அதை கவர் பண்ண போகிறோம். நம்ம roofing போட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஷீட் போட்ட இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இல்லை, க்ரோஸாக தான் இருக்குது. ஸோ ரோடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷீட் கட் பண்ணி பாத்தி வச்சுருக்கோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா வீடு வாசல் எதுவுமே தெரியல. ஸோ இப்போ நம்ம ஷீட் ஹைட்டாக தூக்கி போட்டிருக்கிறதுனால வீடு வாசல்லாம் நீட்டாக தெரியுது ரோட்டுக்கும். ஸோ அதே மாதிரி லுக் வைஸ் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. நம்ம ஸ்லோப் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கம்மியாக தான் வச்சுருக்கோம். நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கேரளா மாடல், தமிழ்நாடு எல்லா ரூஃபிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.